அனைவருக்கும் வணக்கம். கரூர் துயர சம்பவம் நடந்த அந்த இடத்த இருந்து துபாய்க்கு கிளம்பி போன உதயநிதி, எனக்கு இதெல்லாம் அடுத்த பட்சம் தான், எனக்கு வந்து என்னுடைய இன்ப சுற்றுலா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு துபாய் கிளம்பி போன உதயநிதி இப்போ நான் கம்பேக் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் அப்படிங்கிறத நேத்தி திருவரங்கம் தொகுதியில பேசியிருக்காரு. என்ன பேசுறாரு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் திருவரங்கம் தொகுதியில என்னத்துக்கான கூட்டம் அப்படின்னா, திமுக கட்சி நபர்கள் நிர்வாகிகளா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஆலோசனை கூட்டமா, அதாவது எப்படி தேர்தலை நம்ம அணுகணும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனை கூட்டமா. அதுக்கு உதயநிதிக்கு என்ன தெரியும் அப்படின்னு தெரியல, அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற அளவுக்கு பட் கூட்டத்துல போய் பேசுறாரு. அவங்க கட்சி அவங்க கூட்டம், ஆலோசனை கொடுக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம், துணை முதலமைச்சரா இருக்காரு, அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. அதை மட்டும் அவர் பேசியிருந்தாருன்னா இந்த விஷயத்தை எடுத்து நம்ம இங்க பேச போறதே கிடையாது. திமுக நபர்களை வந்து யாரு பேச ஆரம்பிச்சாலும் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தன்னுடைய பெருமை அப்படிங்கறத பீத்துவாங்க. எங்க அப்பா வந்து தமிழ்நாடு ஒண்ணுமே இல்லாத இருந்தது, எங்க அப்பா தான் ஒன்னா மாத்தினாரு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதை கூட கருமா பேசிட்டு போறாங்க அப்படின்னு விட்டுடலாம். அடுத்து என்ன பாயிண்ட்டுக்கு வருவாங்க அப்படின்னா, வழக்கம் போல பிஜேபிக்கு ஒரு அடி, ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு அடி அப்படிங்கிறத அடிப்பாங்க. அதே மாதிரி உதயநிதியும் அடிக்கிறாரு. எப்படி அப்படின்னா, இப்ப திருமாவளவன் அவர்கள் முன்னாடி ஒரு அட்வொகேட் ராஜீவ் காந்தி அப்படிங்கிற ஒரு அட்வொகேட் வந்து டூ வீலர்ல போறப்ப திருமாவளவன் கார் இடிக்குது இல்ல, அந்த சம்பவம் எல்லாமே தெரியும்ல. அதுக்கு விசிகா நபர்கள், விசிகா தோழர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. என்ன சொல்லி நடத்துறாங்க அப்படின்னா, எங்க தலைவரை வந்து வழிமறைச்ச ராஜீவ் காந்தி, வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை கைது பண்ணும் கைது பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அது கூட ஏதாவது அரசியலுக்கு அற்பத்தனத்துக்கு பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்க என்ன சொல்லி ஆர்ப்பாட்டம் அந்த குரல் விடுறாங்க அப்படின்னா, பிஜேபி ஆர் எஸ் எஸ் தலைவர் ராஜீவ் காந்தி, வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியை கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசிகா தோழர்கள் சொல்றாங்க.
வழிமறித்த வழிமறித்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலின் தலைவர் ராஜீவ் காந்தியை கைது செய்.
ஆனா அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க, அது ரத்தத்துல ஊறி போன விஷயம். அதே மாதிரி உதயநிதியும் வந்து பிஜேபிக்கு ஒரு பூசை, அப்புறம் வந்து ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு பூசை, இங்க வந்து பாஜக உள்ள வந்துடக்கூடாது, வந்தா அது செய்யும் இது செய்யும் அப்படிங்கிற விஷயத்தையும் வழக்கமான விஷயத்த சொல்லி முடிக்கிறாரு. அடுத்துதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல ஒரு விமர்சனம் அப்படிங்கிறத வைக்கிறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்தா விமர்சனம் அப்படிங்கிறது வந்து விழுந்தான், அதுவும் துணை முதலமைச்சரா இருக்காரு உதயநிதி அப்படிங்கிறப்போ வந்து பேசுறது சாதாரண விஷயம். ஆனா அதுக்கு ஒரு தராதரம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இவரு துணை முதலமைச்சர், பட் அவர் வந்து இதுக்கு முன்னாடி நாலரை வருஷம் முதலமைச்சரா இருந்தவர், அதெல்லாம் தாண்டி வயசுல மூத்தவர். அவரை பேசுறதுக்கு வந்து நீங்க விமர்சிக்கலாம், அரசியல் ரீதியா எதிர்கட்சி தலைவரை ஒரு துணை முதலமைச்சர் வந்து விமர்சிக்கிறது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனா அது அந்த பிலோ the பார் இருக்க கூடாதுல்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ பழனிசாமி அவருடைய மகன் மிதுன் பழனிசாமி இருக்காங்கல்ல, அவங்கள வந்து மீடியா முன்னாடி, அவங்க அரசியலுக்குள்ளேயே வரல, நம்ம எங்கேயும் மீடியாவில பார்த்தது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நாம வந்து மீடியா முன்னாடி கொண்டு வந்துட்டு நம்ம முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் குறித்தும் அவருடைய கடந்த காலங்கள் குறித்தும், அவர் வந்து முதலமைச்சரே கிடையாது, தண்டம், அவங்க மருமகன் தான் அந்த முதலமைச்சர் சிட்டியை பாத்துக்கிறாங்க, அவரு சும்மா உப்புக்கு சப்பானியா இருக்காங்க அப்படின்னு பேச வச்சா அது வன்மையா கண்டிக்கத்தக்க விஷயமா இல்லையா? திரும்ப திரும்ப சொல்றேன், அரசியல் ரீதியான விமர்சனம் அப்படிங்கிறத யாரு வேணாலும் வைக்கலாம். பட் அதை தாண்டி போய் பேசுற விஷயம் இருக்குல்ல. உதயநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து காரை மாத்துற மாதிரி அடிக்கடி காலை மாத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் அப்படிங்கிறத கொடுக்குறாரு. ஆரம்ப காலகட்டத்துல ஜெயலலிதா கால் காலில் இருந்தாரு, அதுக்கப்புறம் சசிகலா காலில் விழுந்தாரு, அடுத்தது டிடிவி தினகரன் கா காலில் விழுந்தாரு, அடுத்து அமித்ஷா காலில் விழுந்தாரு, இப்போ மோடி காலில் சரணன் சரணடைஞ்சு கிடக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரு. திமுக நபர்கள் யார் யாரு காலில் விழுந்தாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுக்க போனோம்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது ஒரு அவசரம் அப்படின்னா யாரு காலுன்னு இல்லைங்க, பத்து பேர் நின்னாலும் பிறண்டு உருளுவாங்க. அது உதயநிதி அவர்களுக்கு தெரியுமா இல்லையா? திமுக அமைச்சர்களுக்கு தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்துறப்போ துரைமுருகன் அவசர அவசரமா டெல்லி ஓடினாரா இல்லையா? கே என் நேரு டெல்லி ஓடினாரா இல்லையா? ஜெகத் ரட்சகன் டெல்லி ஓடினாரா இல்லையா? தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா ஓடி போய் டெல்லியில என்ன பண்றீங்க? அப்பா சாஷ்டாங்கமா விழுந்து இனிமே இத மாதிரி எதுவும் பிரச்சனை கொடுக்காதீங்க, என்ன பண்ணணுமா பண்ணி விடுறேன் அப்படின்னு தானே பேசுறீங்க. உதயநிதி அவர்களுக்கு இந்த டாஸ்மாக்ல வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தினப்போ எவ்வளவு அழுத்தம் உருவாச்சு அப்படின்னு தெரியும். இந்த விஷயத்துல உதயநிதியும் திமுகவுடைய தலைமை குடும்பமும் அப்படியே கொத்தா சிக்க போறாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்தது. பட் அந்த விஷயம் எதுக்கப்புறம் அமைதியாச்சு அப்படின்னா, எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல் நாள் போயிட்டு மோடி அவர்களை சந்திக்கிறாங்க, அடுத்த நாள் உதயநிதி போய் சந்திக்கிறாரு. என்ன விழுந்தாங்க, என்ன கதர்னாங்க, என்ன எத்தனை முறை அழுதாங்களோ தெரியல. பட் அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அப்படிங்கிறது அமைதியாக்கப்படுது. பட் இவங்க இவங்களுக்கு தேவை அப்படின்னா போய் யாரு காலில் வேணாலும், அது பிரதமரா இருக்கணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது, யாரு காலில் விழுந்தாலும் இந்த காரியத்துக்காக காலில் விழுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அத மாதிரி நபர்கள் தான் இவங்க. இவங்க இந்த காலில் விழுறத சொல்றாங்கல்ல, இப்ப அதிமுகன்னு எடுத்துப்போங்க, அதிமுகவுல வந்து காலில் விழலாம், எது எதோ பண்றாங்க. ஆனா அந்த காலில் விழுந்த நபரால ஒரு இடத்துக்கு அந்த கட்சியோட அதிகபட்ச அந்த அதிகாரத்துக்கு வர முடியுது, முதலமைச்சரா வர முடியுது. ஆனா திமுகவுல எத்தனை பேர் உங்க காலில் விழுந்திருப்பாங்க, எத்தனை பேர் காலங்காலமா உங்க காலில் விழுந்திருப்பாங்க? சரி, அவங்க தான் காலில் விழுந்துகிட்டே இருக்காங்களேன்னு நீங்க ஒரு டைம் அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்களேன், முடியாது இல்ல. உங்களுக்கு அப்பா, மகன், மகனுடைய மகன் திமுகவுல முதலமைச்சரா வர முடியும். திமுகவுலயும் காலில் எத்தனை பேர் விழுறாங்க, நீங்க உங்களுடைய தேவைக்காக விழுதுங்க அப்படிங்கிறது அது வேற பார்ட்டுன்னு வச்சுப்போம். உங்க கட்சிக்குள்ள எத்தனை பேர் எத்தனை பேர் காலில் விழுறாங்க, உங்களுடைய அம்மா காலில் விழுறாங்க, அப்பா காலில் விழுறாங்க, உங்க காலில் கூட வயசு வித்தியாசம் கூட பார்க்காம உங்களுடைய உங்களை விட வயசுல பெரியவங்க எல்லாம் வந்து உங்க காலில் விழுறாங்கல்ல, ஏன்?
காலில் தான் விழுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு முறை வந்து நீங்க முதலமைச்சரா ஆக்கி காட்ட வேண்டியதானே. அதிமுகவுல காலில் விழுந்தாலும் ஒரு நபர் அந்த கட்சிக்கு உண்மையா இருந்தா மேல கொண்டு வந்து வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அதிமுக அங்க கொடுக்குறாங்கல்ல. ஆனா அந்த நம்பிக்கையை திமுக கொடுத்தா என்ன? அவ்வளவு அழுகுரல், அவ்வளவு கண்ணீர், அவ்வளவு ஆதங்கம் கொட்டி கிடந்த அந்த கரூர் சம்பவம் நடந்த அடுத்த நாள் அங்க நின்ன உதயநிதி அங்கிருந்து இன்ப சுற்றுலா போறாரு அப்படின்னா, சரி போனீங்க, போயிட்டு வந்தீங்கல்ல, வந்து அந்த சம்பவம் குறித்து ஏதாவது எவ்வளவு சர்ச்சைகள் தமிழ்நாடு முழுக்க அந்த சம்பவம் குறித்து பேசப்படுது, எத்தனை கைதுகள் நடந்துட்டு இருக்கு. சோ அந்த சம்பவம் குறித்து ஏதாவது பேசலாமே, மீடியா முன்னாடி வந்து ஏதாவது சொல்லாமே. அரசியல் களம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல நாளுக்கு நாள் ரொம்ப சூடா மாறிக்கிட்டே இருக்கு. எப்போ என்ன நடக்கும், யாரு என்ன திருப்பத்தை கொண்டு வருவாங்க அப்படின்னு தெரியாத மாதிரி ஒவ்வொரு நாளும் கடந்து போயிட்டே இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.